Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கார கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: இட்லி ரவை இருநூற்றி ஐம்பது கிராம். இ கடையில் போயிட்டு இட்லி ரவைன்னு கேட்டாலே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா புழுங்கரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா காய வச்சு மிஷினில் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு மூடி, கடலை பருப்பு இரண்டு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், காய்ந்த மிளகாய் நாலு, கடுகு ஒரு ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகையும் பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம இதில் கடலை பருப்பையும் உளுத்தம் பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் காய்ந்த மிளகாயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம இதில் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தேங்காய் நல்லா வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கணும். தேங்காய் வதக்கி முடித்ததுக்கப்புறமா லைட்டாக அதில் உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி ரவை இரநூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருந்தேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கப் வந்துருந்துச்சு. நான் ஒரு கப் இட்லி ரவை எடுத்திருந்ததுனால ரெண்டு பங்கு தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ இட்லி ரவை எடுத்துக்கிறீங்களோ அதே போல் ரெண்டு பங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி நமக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம இட்லி ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு முடித்ததுக்கப்புறமா ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகும்போது நம்ம அப்பப்போ இதை கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு இது அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். அடுப்புலேருந்து இறக்கி இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறி முடித்த பிறகு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இது அந்த மாதிரி நமக்கு கார கொழுக்கட்டை எந்த ஷேப்பில் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஷேப்பில் இதை உருண்டை பிடிச்சு எடுத்துக்கலாம்.
கார கொழுக்கட்டை எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ உருண்டை பிடிச்சு எடுத்தாச்சு. அடுத்து இதை ஒரு இட்லி தட்டு எடுத்து அந்த தட்டில் இதை வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கொழுக்கட்டை தயாராகும் போதே இதுக்கு காரசாரமாக ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். அந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் ஒரு மூடி, உளுத்தம் பருப்பு ஐம்பது கிராம், காய்ந்த மிளகாய் எட்டு, புளி சிறிதளவு, பெருங்காயம் பெரிய துண்டு, கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை, உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் காய்ந்த மிளகாயை சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதுனால காய்ந்த மிளகாயை சேர்த்து வறுக்கும் போதே கட்டி பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துட்டு இப்போ இதில் நம்ம உளுத்தம்பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். நம்ம இப்போ உளுந்து சட்னிக்கு தேவையான பொருட்களை வறுத்து வச்சாச்சு. இப்போ அதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட கொழுக்கட்டை பார்த்துட்டிங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். சட்னி அடுத்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம சட்னிக்கு வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து சட்னிக்கு தேவையான அளவு புளி சொல்லியிருந்தோம். அந்த புளியை வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா அரைப்பட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம இதில் துருவி வச்ச தேங்காயையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக ஒரு உளுந்து சட்னி தயாராகிடுச்சு. இப்போ இதை கொழுக்கட்டையோடு சேர்த்து சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான கார கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.